வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுக்குள்ளால நாங்கள் பார்க்க போகிறது கனடாவில் சாட்டர்டே நவம்பர் 29ஆம் திகதி வெடித்த போராட்டம் சம்பந்தமாக அரசுக்கு எதிராக, அதுவும் ஒரு மாகாண அரசுக்கு எதிராக நடைபெற்ற போராட்டம். ஆம் உறவுகளே, இந்த பதிவை போட்டு நான் கியூபெக்கில் ஒரு பில் பாஸ் பண்ணப்பட்டிருக்குது. அங்கே இந்த ரிலிஜன் சம்பந்தமாக இனி இந்த முகங்களை மூடிக்கொண்டு போக இயலாது. மற்றது வந்து பொது இடங்களில் வழிபாடுகள், பள்ளிக்கூடங்கள், ஹை ஸ்கூலுகளில், யூனிவர்சிட்டியில், காலேஜில் வந்து இந்த மத அடையாளங்கள் சிம்போலை பயன்படுத்த இயலாது. ஆகவே என்ற பதிவை போட்டு இன்னும் 24 மணித்தியாலம் கூட கடக்கையில் மொன்றியல்ல அப்போவே அந்த பதிவிலேயே போட்டிருந்தான் இதுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் வெடிக்கலாமா என்று, வெடிக்கலாமா இருந்து பார்ப்போம்ன்றா இந்த பதிவை போட்டு 24 மணித்தியாலத்துக்குள்ளேயே அங்கே போராட்டம் வெடித்து விட்டது. நவம்பர் 29 மொன்றியல்ல பிற்பகல்ல போராட்டம் வெளிக்கிளம்பி இருக்கிறது அரசுக்கு எதிராக. என்ன விடயம்? இரண்டு துணைப்பொருள், ரெண்டு பில், ரெண்டு பிரேரணை அரசினால் கொண்டு வரப்பட்ட ரெண்டு மசோதாக்களுக்கு எதிராக பல்லாயிரக்கணக்கில் வந்து பெரிய பெரிய வீதிகளை மறைத்து கொண்டு பல ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில் என்று சொல்லலாம், மொன்றியல் நகர வீதிகளை மூடியவாறு பெரிய பதாதைகள் கொடிகளை பிடித்தவாறு ஆர்ப்பாட்டக்காரர்கள் குழுமி இருக்கிறார்கள். போராட்டம் நிறைவேறி இருக்கிறது. இன்றைக்கு சண்டே நாங்கள் 30ஆம் தேதி அதை ஆராய்ந்து வடிவாக போடுகின்றோம். என்ன விஷயம் என்றதை பதிவுக்குள்ள வருவோம். ஆம் உறவுகளே, மொன்றியல்ல கியூபெக் அரசுக்கு எதிராக தொழிற்சங்கவாதிகளினாலும் இணைந்த தொழிற்சங்க மெம்பர்ஸாலையும் யூனியன்ஸ், கணக்க யூனியன்ஸ் வந்து மற்றது கம்யூனிட்டி குரூப், சமூக குழுமங்களாலையும் வந்து போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. இரண்டு விடயங்களுக்கு, இரண்டு பிரதான விடயங்களுக்கு போராட்டம் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. வீதியெங்கும் போக்குவரத்துக்கள் தடைப்பட்டிருக்கிறது, சனநெரிசல் ஏற்பட்டிருக்கிறது, கத்தி கூச்சல் கூப்பாடுகளோடு எல்லாம் அங்கே போராட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது கியூபெக் மாகாணத்தின் மொன்றியல் தலைநகரத்திலே.
என்ன விடயம் என்று பார்ப்போம். ரெண்டு பிரதான விடயங்கள். ஒன்று, கியூபெக் அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்ட Quebec law 14, Quebec law 14 என்கின்றதுக்கு எதிராகவும், அடுத்தது பில் 3 என்றதுக்கு எதிராகவும் தான் இந்த பிரதான போராட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் இப்போ இந்த ரெண்டு லோவை பற்றியும் நாங்கள் பார்க்க வேண்டி கிடக்கு. தனித்தனியாக பார்க்க போகிறோம், ஏன் இதுக்கு எதிரான போராட்டங்கள் வலுப்பெற்றதென்று. முதலாவது நாங்கள் எடுத்துக்கொள்வோம் Quebec law 14. Quebec law 14க்கு எதிராக ஏன் அதுக்கும் இந்த ரெண்டுக்கும் தான் அவர்கள் திரண்டெழுந்தவை. ஆனால் 14 என்ன சொல்லுது, அது என்னத்தை வியாக்கியானப்படுத்துது என்று பார்த்தோம்னா, அதன் உள் சாராம்சங்கள் பிரெஞ்சு மொழியை வந்து ப்ரொமோட் பண்ணுற, அதாவது உங்களுக்கு தெரியும், கியூபெக் மாநிலம் ஒரு பிரெஞ்சு ஆளுகைக்குட்பட்ட மாநிலம். பிரெஞ்சைத்தான் அரச கரும மொழியாக முன்னிலைப்படுத்தி நிர்வாகம் நடத்தி கொண்டு வருகிறது. அது அன்று தொடக்கம் இன்று வரைக்கும். அது சம்பந்தமான பதிவையும் முதல் போட்டிருந்தாங்க. அதுவும் ஒரு பில்லுக்குள்ளால வந்தது. அந்த பதிவும் 2-3 நாளைக்கு முதல் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன் எல்லா சமூக வலைத்தளங்கள்லையும் யூடியூப்லையும். அதாவது பிரெஞ்சு மட்டும் பிரெஞ்சில் இருக்கணுமெண்டா அந்த 3 வருஷத்துக்கு பிறகு அவர்கள் அந்த பிரெஞ்சு லெவல் 4 முடிச்சு காட்ட வேணும், அப்போத்தான் பிஆர் எல்லாம் வழங்கப்படும், புது இன்டர்நேஷ்னல் ஃபாரின் ஒர்க்கர்ஸை எடுப்பினம் என்றெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். நான் அது நடந்து அந்த பதிவு போட்டு 3 நாளைக்குள்ளேயும் இங்கே ஆர்ப்பாட்டம் நடந்திருக்குது. ஆகவே இந்த கியூபெக் லோ 14 என்ன சொல்லுதுன்னா, பிரெஞ்சு மொழி வந்து முக்கியமானது, எங்களுடைய பிரெஞ்சு தேசம் பிரெஞ்சு ஆளுகைக்குட்பட்ட தேசம். ஆகவே பிரெஞ்சு மொழி அழிந்து போகாமல், அதன் வழக்காறு அழிந்து போகாமல் நாங்கள் காப்பாற்ற வேண்டிய கடமையும் அரசுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து பிரெஞ்சை வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு போகணும், அதை ப்ரொமோட் பண்ணி கொண்டு பிரெஞ்சை வந்து தான் அங்கே முதன்மைப்படுத்த வேண்டும் என்றது தான் அவர்களுடைய கொள்கை. ஆனால் அப்படி இருக்கின்ற பொழுது இனி வருகின்ற இந்த டெம்பர் ரெசிடென்ட் ஒர்க்கர்ஸ் பிஆர் கொடுக்கிறது, அந்தந்த விஷயங்களுக்குள்ளேயும் புது இதை வந்து இமிக்ரேஷன், அங்கே இமிக்ரேஷன் மினிஸ்டர் அந்த சட்டமன்றத்துக்குரிய மினிஸ்டர் அறிமுகப்படுத்தியிருந்தவர். அதாவது 27 நவம்பர் 2025 இன்றிலிருந்து இனி 3 வருஷம் அங்கால கடந்து பார்த்தோம் என்றால் 27 நவம்பர் 2028க்குள்ள, இப்போ இருக்கிறார்கள் 28க்குள்ள இந்த டெட்லைனுக்குள்ள 3 வருஷம் இருக்கணுமெண்டா, அதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒர்க் பெர்மிட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி தர்றது, பிஆர் தாரது, சிட்டிசன்ஷிப்புக்கு நீங்கள் ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜை வந்து பேசுகிறத, சரளமாக பேசுகிறத உறுதிப்படுத்தணும். ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ் டெஸ்ட்டில் வந்து 4வது லெவலை முடித்திருக்க வேண்டும் என்று திட்டம் கொண்டு வந்தது. இது வந்து உண்மையாகவே அந்த நாடு பிரெஞ்சு ஆதிக்கத்துக்குள்ள நாடு. அங்கே இருக்கிற எல்லா பல பதாதைகளும் பிரெஞ்சு தான். ஆனால் அங்கே எல்லாரும் குடியேறி போய்விட்டார்கள். அதாவது இந்தியர்கள், ஈழத்தமிழர்கள், வேறு வேறு நாடுகள்ல எல்லாம் குடியேறி இப்போ பல்மொழி, அதாவது டொரண்டோ ரீஜனில் ஒன்றாரியோக்குள்ள எப்படி பல் தேசிய மக்களாக இருக்கினமோ அப்படி அங்கேயும் இதன்னபடியே அவைகளும் இப்போ தங்கண்ட தங்கண்ட மொழியில் உரையாடி தங்கண்ட மொழியில தாங்கோ என்ற மாதிரியும் பிரெஞ்சை புறக்கணிக்கிற நிலைமையிலையும் வந்தபடியாக அரசு அது பிரெஞ்சு அரசு என்றபடியால் அது பிரெஞ்சை தாங்கள் காப்பாற்றணும் என்ற ரீதியில் இந்த பில் 14 கொண்டு வந்தவர். இப்போ இந்த பில் 14 வந்து இதைத்தான் முன்னிலைப்படுத்துது. அதாவது அரச கருமங்கள், அரச அலுவலகங்கள், பப்ளிக் செக்டரில் இருக்கிறார்கள் பிரெஞ்சு முக்கியம். அதை விட வந்து இந்த சேவைகளும் பிரெஞ்சுக்களால் வழங்கப்படும். அதை விட அதுக்குரிய தொழிலாளிகளை உள்ளிருக்கைகளையும் பிரெஞ்சைத்தான் முதன்மைப்படுத்துறது என்கின்ற பல விடயங்கள் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அதை விட இந்த பில் 96 ஒன்று முந்தி 2000 ஆண்டுல, 2022ஆம் ஆண்டுக்கு முன்னர் இந்த பில் 96 அறிமுகப்படுத்துகிறவ அதின்ற ஒரு மாடர்ன் வேர்சன் தான் இந்த பில் 14 என்று கியூபெக் லோ 14 என்று கொண்டு வர கணிக்கப்படுகிறது. இந்த பில் 96 அப்போ என்ன சொன்னதுண்டா, அப்போவும் இந்த பிரெஞ்சை திணிக்கிற சட்டம் என்ற ரீதியிலையும் மற்றது இந்த சமய அனுஷ்டானங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுற விஷயங்களும் வந்து இருந்தது. அது அப்போவே ஆர்ப்பாட்டம் செய்திருந்தது. அந்த நேரமே பில் 96 என்று போட்டு எதிராக தடை செய்த ஆர்ப்பாட்டம் மொன்றியலில் பதிவாக இருந்தது. நீங்கள் இப்போ அருகில் பார்க்கலாம். அதை இப்போ முடிவு பண்ணி பில் 14, அதாவது கியூபெக் லோ 14 என்ற சட்டத்திட்டத்துக்குள்ளால கொண்டு வந்திருக்கிறோம். இது இந்த அடுத்த சாராம்சமும் அண்மையில் நான் வீடியோவில் போட்டிருந்த இந்த மொன்றியலினுடைய, அதாவது கியூபெக்கினுடைய மத ரீதியான விவகாரங்களை கையாளுகிற அமைச்சர் போட்டிருந்த விடயம் வந்து அந்த பில்லை பாஸ் பண்ணியிருந்தார். அதாவது பள்ளிக்கூடங்களில், பொது இடங்களில், பள்ளிக்கூடம், உயர்கல்வி நிறுவனங்கள், யூனிவர்சிட்டியில் வந்து இந்த மத சிம்போல்ஸ் இருக்கக்கூடாது, மூடி மத முகத்தை மூடி அணிந்து கொண்டு வர ஆடைகள், மற்ற டேர்பன்கள், இந்த இப்படி அணிந்து கொண்டு வர்றது, இந்த சீக்கியர்கள், முஸ்லீம் போடுற போட இந்த அங்கிகள், முஸ்லீம் ஆண்கள் அணிகிற அங்கிகள், அப்படி எல்லாமே நீ பள்ளிக்கூடங்களில், பொது இடங்களில், மற்ற பள்ளிக்கூடங்களில் சமய அனுஷ்டானங்களை செய்கிற அறைகள், வழிபாட்டறைகள் இருக்காது. மற்றது உணவுகளும் வந்து ரெஸ்ட் பண்ணப்படும். என்ன அவைகளுக்கு மட்டும் தனியான ஒரு உணவு, இஞ்சால மற்றாக்களுக்கு எல்லாம் சமத்துவமாக இருக்க வேணும். பொது இடங்கள்ல எல்லாம் வழிபட இயலாது, வாகனங்களை நிப்பாட்டி போடலாம், வழிபட இயலாது, அதெல்லாம் நாங்கள் பேன் பண்ண போகிறோம் என்ற ஒரு சட்டத்தை அண்மையில் கொண்டு வந்து 2-3 நாள் இல்லை, அதுவும் இந்த 14க்குள்ள வருகிறது. அதையும் எதிர்த்து ஒன்று கூடி இருக்கின்றார்கள். எதிர்வு கூறப்பட்டபடியே ஒன்று கூடி ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை நிகழ்த்தி முடித்திருக்கிறார்கள். அப்ப நாங்கள் கேட்கலாம், அடுத்தது என்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால், இந்த பில் 3, பில் 3க்குமாகவும் போராட்டம். அவர்களும் வந்து கனபேர் யூனியன், கணக்க ஒர்க்கர்ஸ் யூனியன் வந்து கியூபெக் மேஜர் யூனியன்ஸ் வந்து கனபேர் ஒன்றிணைந்திருக்கிறோம். அதோட கம்யூனிட்டி குரூப்ஸ் வந்து பல பல சமூக குழுமங்களும் வந்து இதுக்குள்ள கொதிச்சிருக்குது. அதால் பெரிய போக்குவரத்து நெரிசல்கள், போக்குவரத்து செய்ய முடியாமல் இருந்திருக்கிறது. எத்தனையோ வீதிகளை மறித்தவாறு வந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். அந்த பில் 3 என்னத்தை சொல்லுது என்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் என்னென்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால், இந்த பப்ளிக் சர்வெண்ட், அதாவது பப்ளிக் சர்வீஸை வழங்குகிற உத்தியோகத்தர்களை வந்து குறைக்கிற விடயங்கள் அந்த பில் C3ல கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதை விட அவர்களுக்குரிய கொடுப்பனவுகள், நன்கொடைகள், அவர்களுக்குரிய ஊதிய மேற்கொடுப்பனவுகள், அதுகள் எல்லாத்தையும் கட் பண்ணுற விஷயங்கள் அதுக்குள்ள உள்ளடக்கப்பட்டிருக்கிறதாகவும், இந்த மாதிரி அந்த சமூக விருத்திக்காக பப்ளிக் சமூக நலத்துக்காக ஒதுக்கப்படுற ஃபண்டுகளை வந்து குறைக்கப் போவதாகவும் சொன்னபடியாக இதால் வந்து தாங்கள் பாதிப்படைகிறோம், பப்ளிக்குரிய ஃபண்ட் வர வேணும் என்று சொல்கின்ற விதத்தில் வந்து, மற்றது சில இடங்களில் வந்து கொடுப்பனவு காணாது, அதுகளை குறைக்கிற விதமாகவும் வந்து இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பில் 3க்கு எதிராக பல பப்ளிக் யூனியன்ஸ் வந்து பங்கேற்றிருக்கிறது, கம்யூனிட்டி குரூப்ஸ் வந்து வந்திருக்கு. இதுக்குள்ள வந்து என்னென்னா, சுயாதீனமாக இந்த பில் வந்த பிறகு சுயாதீனமாக பொது வேலையாட்களுடைய உரிமை மறுக்கப்படுவதாக உணர்கிறோம் என்று அங்கே இருக்கிற பல யூனியன் தலைவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். பப்ளிக் சர்வீசஸுக்குரிய கட் வந்து கூட வருகிறது என்றதும், பப்ளிக் இது வந்து PEQ என்கின்ற அதை வந்து சேஞ்ச் பண்ணுகிற, அதன் அடித்தளத்தையே சேஞ்ச் பண்ணுகிற விதமாகவும் இருக்குது. ஆகவே ஊழியர்கள் பாதிக்கப்படுவார்கள், ஊழியர்களுக்குரிய நன்மைகள் வந்து இதுக்குள்ள பாதிக்கப்படுகிறது, கம்யூனிட்டி ப்ரோக்ராம்கள் பாதிக்கப்படுகிறது என்று கூறி இந்த பில் 3ஐயும் வந்து எதிர்க்கின்ற போராட்டமாக இது நடந்து முடிந்திருக்கிறது. ஆகவே ஆங்காங்கே நாங்கள் இது